எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையை கலைத்துவிட்டு OPS அணியுடன் இணைய தீபா பேரவையின் நிர்வாகிகள் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜே தீபா பிப்ரவரி 24ஆம் தேதி எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற பெயரில் தனி அமைப்பை தொடங்கினார். RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக தீபா அறிவித்ததை அடுத்து தீபாவின் கணவர் மாதவன் RK நகர் தொகுதிக்கு சென்று மக்களை சந்தித்து பேசினார். இந்த நிலையில் தீபாவின் கணவர் மாதவன் திடீரென தீபா பேரவையில் இருந்து விலகி தனி கட்சி தொடங்கப் போவதாக அதிரடியாக அறிவித்தார். மேலும் தீபா பேரவையில் தீய சக்திகள் புகுந்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். தற்போது அதேபோல் தீபாவிற்கு ஆதரவு அளித்து பேரவையில் செயல்பட்டு வந்த முன்னாள் MLA Soundararajan பேரவையை கலைக்க முடிவு செய்துள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் ஒன்றுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அந்த அழைப்பு கடிதத்தில் தீபா பேரவையில் ஈடுபட்ட தோழர்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய சூழல் உள்ளது. எனவே இது தொடர்பாக நாளை நடைபெறும் கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து தொண்டர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.